我飞。 ீங்களா இருக்கு எனக்கு தெரியும் அந்த இடத்துல இருக்கு ஒரு பொட்டி இருக்கு உண்மையிலேயே உள்ள எல்லா சாமியும் வேண்டிட்டு நடுக்குகிற கைகளோடு இவர் என்ன நினைக்கிறாரு தங்கமா காசு இருக்கும் வைரமாலையா இருக்கும் என்னென்ன ரத்தனமும் மரபதமும் மாணிக்கமும் வைடூரியமும் ஒரே ஒரு வயது What அந்த கடிதத்தை கிழிச்சு போட்டா தான் எனக்கு ஆத்திரம் அணுகு அந்த ஒயிட் கவர் இருந்தது இல்லை அதுல ஒரு ஸ்டாம்பு வேற ஒட்டி இருக்கு அந்த ஒயிட் கவரை கிழிச்சு குப்பை தொட்டில ஒரு குப்பை வண்டி போயிட்டு இருக்கு அதுல போட்டுட்டு தாத்தா கழுவிட்டார்

दलाल

ஒரே இடத்துல இருந்து ஒரு ஊர்ல ரொம்ப நாள் பிச்சை எடுத்தோம் யாராவது ஐம்பது பைசா போடுங்க ஒரு ரூபா போடுங்க ரெண்டு ரூபா போடுங்கன்னு ஒரு நாள் அவர் இறந்து விட்டார் சரி இவ்வளவு நாளா ஊர்ல இருந்த பிச்சைக்காரர் இறந்துட்டாரு நம்ம கௌரவமா ஒரு அடக்கம் பண்ணிதான் அவர் உட்கார்ந்து இந்த இடத்தையே தோண்டினாங்களாம் அது முக்கியம் ஒரு புதையில் இருந்துதான் அந்த புதையில் மீது உட்கார்ந்து கொண்டுதான் அது தெரியாமல் அந்த பிச்சைக்காரர் அவ்வளவு நாள் இருபது வருஷம் பிச்சை எடுத்திருக்காரு தாத்தா ஸ்டாப்புக்கு மேலேயே உட்கார்ந்து ஸ்டாப்பு தேடினா மாதிரி பிச்சை விதத்தில் நாம் எல்லாரும் கூட வாழ்க்கையில் மகிழ்ச்சியை சந்தோஷத்தை அவர் சொன்னார்கள் எதை பார்த்தாலும் ஆச்சரியப்படுகிற ஒரு மனது எதை பார்த்து